இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
காதலர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியின் முக்கிய சுற்றுலா தலங்களில் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாத வண்ணம் காவலர்கள் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் வார விடுமுறை நாட்களில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிவது வழக்கம். குறிப்பாக வெள்ளிக்கிழமை மாலை முதலே வெளி மாநில சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு வந்து ஓரிரு நாட்கள் தங்கி சுற்றுலா தலங்களை பார்வையிட்டு செல்வது வழக்கம். இந்நிலையில் காதலர் தினத்தை கொண்டாட வெளி மாநிலங்களைச் சேர்ந்த காதலர்கள் புதுச்சேரிக்கு தற்பொழுது குவிய துவங்கியுள்ளனர். மேலும் காதலர்களுக்காக புதுச்சேரியில் உள்ள வணிக நிறுவனங்கள் பல்வேறு சலுகைகளும் அறிவித்துள்ளது. இதனையொட்டி புதுச்சேரி கடற்கரையில் காதல் சின்னம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டு ரசித்த காதலர்கள் அங்கு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் அந்த காதல் சின்னத்தில் காதலர்கள் தங்களது பெயர்களை பூட்டில் எழுதி எப்பொழுதும் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும் என்று கூறி காதல் சின்னத்தில் தொங்கவிட்டனர். இதனைத் தொடர்ந்து காதலர்கள் அதிகம் கூடும் இடங்களான பாரதி பூங்கா, கடற்கரை, சுண்ணாம்பாறு படகு குழாம், தாவரவியல் பூங்கா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உரிய பாதுகாப்பு வழங்கவும் காவலர்கள் திட்டமிட்டுள்ளனர். மேலும் குறிப்பாக ஒயிட் டவுன் பகுதியில் கூடுதல் கண்காணிப்பு பணியை மேற்கொள்ள காவலர்கள் தீவிரமாக திட்டமிட்டுள்ளனர். மேலும் காதலர் தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து முன்னணியினர் போராட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் காதலர் தினத்தில் பிரச்சினை ஏதும் ஏற்படாமல் இருக்க காவலர்கள் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.